COLLECTOR SP நான் சொல்றத தான் கேட்க வேண்டும். பகிரங்க மிரட்டல் விடுத்த திமுக பொறுப்பாளர். வெளியான ஆடியோ. தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் இதற்கு முன்பு திமுக நிகழ்ச்சி ஒன்றில் பேசுகையில், ஒரு பக்கம் திமுக தலைவர், இன்னொரு பக்கம் தமிழக முதல்வர், மத்தளத்திற்கு இரண்டு பக்கமும் அடி என்பதைப் போல இருக்கிறது என் நிலைமை. இந்த சூழலில் இருக்கும் என்னை மேலும் துன்பப்படுத்துவது போல் கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது என பரிதாபத்துடன் தன்னுடைய கட்சியினரை பார்த்து கேள்வி எழுப்பியிருந்த முதல்வர் மு.க. ஸ்டாலின், மேலும் நாள்தோறும் காலையில் நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்கக்கூடாதே என்ற நினைப்புடன் தான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களில் என்னை தூங்க விடாமல் ஆக்கிவிடுகிறது என்று தன் மனவேதனையை கொட்டி தீர்த்திருந்தார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். ஆனால் கட்சி தலைவரே தன்னுடைய வேதனையை பகிர்ந்தும் கழக உடன்பிறப்புகள் கட்டுக்குள் வரவில்லை என்று சொல்லும் வகையில் ஏதாவது ஒரு பிரச்சனையில் நாள்தோறும் திமுகவினர் சிக்கி வருகிறார்கள். இந்த நிலையில் அதிகாரிகளை மிரட்டும் தோரணையில் தர்மபுரி திமுக பொறுப்பாளர் தர்மச்செல்வன் பேசிய ஆடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது. அந்த ஆடியோவில் ஒரு அதிகாரி கூட நான் சொல்வதை கேட்கவில்லை என்றால் அந்த அதிகாரி இருக்க மாட்டான் என ஒருமையில் அந்த ஆடியோவில் பேசும் தர்மபுரி திமுக பொறுப்பாளர் தர்மச்செல்வன், மேலும் அந்த ஆடியோவில் தொடர்ந்து பேசும் திமுக பொறுப்பாளர் தர்மச்செல்வன், இந்த விவகாரத்தில் யாருமே தலையிட முடியாது, நீங்கள் நினைப்பது போன்று யாரையும் மாற்ற முடியாது, நான் லெட்டர் வைத்தால் மட்டுமே மாற்ற முடியும், கலெக்டர் நான் சொல்வதை தான் கேட்க வேண்டும், எஸ்பி நான் சொல்றதைத்தான் கேட்க வேண்டும், கீழே இருக்கும் அத்தனை நிர்வாகமும் நான் சொல்வதை தான் கேட்க வேண்டும், கேட்கவில்லை என்றால் அவர்கள் இருக்க மாட்டார்கள் என திமுக பொறுப்பாளர் தர்மச்செல்வன் பேசியதாக வெளியாகியுள்ள அந்த ஆடியோவில், மேலும் எந்த அதிகாரியும் என்னை மீறி குசு கூட போட முடியாது என்று தொடர்ந்து பேசிய அந்த திமுக பொறுப்பாளர், அப்படி இப்படி கேம் ஆடுவதற்கு எல்லாம் இங்கே இடம் கிடையாது, கேம் ஆடினால் அவன் கதை முடிந்தது, தலைவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பது எனக்கு தெரியும், நீ சொல்வதை அங்கிருக்கும் எந்த அதிகாரியாக இருந்தாலும் சரி கேட்கவில்லை என்றால் உன் லெட்டர் பேடிலிருந்து எனக்கு லெட்டர் கொடு என்று தலைவர் சொன்னதாக அந்த ஆடியோவில் பேசும் தர்மபுரி கிழக்கு திமுக பொறுப்பாளர் தர்மச்செல்வன், நான் கலெக்டர் உட்பட சொல்லுகிறேன், கீழே இருக்கிற இவர்களை பற்றி நான் பேச விரும்பவில்லை, PDA அலுவலகத்தில் A to Z எனக்கு தெரிய வேண்டும், இதில் யாரும் உள்ளே புகுந்து குருசாலல் ஓட்ட முடியாது என்று அதிகாரிகளை மிரட்டும் போக்கில் தர்மபுரி கிழக்கு திமுக பொறுப்பாளர் தர்மச்செல்வன் பேசியதாக வைரலாகி வரும் ஆடியோ இதோ.
ஒரே அதிகாரி கூட நான் சொல்றது கேட்கலாம், அந்த அதிகாரி இருக்க மாட்டான்.
இதில் யாரும் தலையிட முடியாது. நீங்கள் நினைக்கிற ஆளுங்கெல்லாம் சொல்லி அந்த ஆளுங்களை மாற்ற முடியாது. நான் லெட்டர் வச்சாதான் மாற்ற முடியும். அதை நீங்கள் உணர்ந்துக்கணும். சரிங்களா? கலெக்டர் நான் சொல்றதான் கேட்கணும், எஸ்பி நான் சொல்றதான் கேட்கணும், கீழேங்கிற அத்தனை நிர்வாகம் நான் சொல்றதான் கேட்கணும். கேட்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. இதை நான் செய்வேன். எந்த அதிகாரியும் குசுவு கூட விட முடியாது என்னை மீறி. அப்படி இப்படி கேம் ஆடுறதுக்குலாம் இங்க இடமே கிடையாது. எவனும் கேம் ஆட முடியாது. கேம் ஆடினா முடிஞ்சு அவன் கதை. சரியா? எனக்கு என்ன தலைவர் சொல்லிருக்காரு எனக்கு தெரியும். நீ சொல்றதுக்கு வந்து அங்க வந்துட்டு அதிகாரிகளா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கேட்கலாம் உங்க லெட்டர் பேர்ல எனக்கு லெட்டர் கொடுன்னு சொல்லிக்கிறார். சரியா? கலெக்டர் உட்பட நான் சொல்றேன். அதுக்கு மேல நான் கீழே உள்ளவங்களாம் நான் பேச விரும்பல. நீங்க இதுக்கு முன்னே எப்படி நடத்தி பிடிஓவா, அந்த பிடிஓ ஆஃபீஸ்ல A to Z எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரியணும், ஒண்டிச்சலார் தெரியணும். அப்படிதான் நடக்கும். இதுல எந்த யாரும் உள்ள பூந்து குறுக்கு சாலெல்லாம் ஓட்ட முடியாது. நம்ம பொறுப்பு அமைச்சர்கிட்ட இதுக்கு முன்னே அவர் எப்படி பண்ணியிருந்தார் பிடிச்சாருலாம் எனக்கு தெரியாது. நான் தெளிவாக சொல்லிடுவேன் அவர்கிட்டயும்.